எங்களோடு சேர்வதற்காக தவம் கிடக்கிறார்கள். என்ன தவம் கிடந்தாங்க? இப்போ நீ தான் ஒவ்வொரு லெட்டர் பேட் கட்சி முதல் கொண்டு கூப்பிட்டு வந்து ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணி உட்காந்து நாங்கள் பாருங்கள் ஜெயிச்சு காட்டுருவோம். நீங்கள் ஆனால் அரவக்குறிச்சி எழுதி வச்சிங்கன்னா, ஆனால் யோ எத்தனை வாட்டி நானும் எழுதி வைக்கிறது? நீ உங்களால் வந்து ஸ்கூல் பசங்களை கூட கன்வின்ஸ் பண்ண முடியல. ஆனால் ஸ்கூல் பசங்களை எந்த கன்வின்ஸுமே படுத்தாத விஜய் அவர்களுடைய பேரை அவன் சொல்லிட்டு போகிறான். டிவிக்கு என்னும் பொழுது இம்பேக்ட் எவ்வளோ பெருசுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். கிரவுண்ட் ரியாலிட்டி புரியாமல் நீங்கள் ஒரு பிம்பத்தில் இருக்கீங்களா? ஆனால் நம்மளை உங்களை எப்படி தெரியுமா நான் கொண்டாடுறாங்க, இங்கே பண்ணால் எவ்வளோ வியூஸ்னா அது நான் ஓட்டு யார் போடுவா? கொங்கு மண்டலத்தை பிஜேபி தன்வசப்படுத்தி கொண்டு வருகிறது ஒன்று. கொங்கு மண்டலத்தை ஏற்கனவே கையில் வைத்திருந்தது அதிமுக எஸ்பி வேலுமணி அவர்கள். இன்றைக்கு கொங்கு மண்டலத்தை முழுக்க முழுக்க கைப்பற்ற வேண்டும் என்றால் senthil balaji மட்டும்தான் தடையாக இருக்கிறார்.
ஓகே.
அந்த senthil balajiயை அதிமுகவுக்கு வரவழைப்பதன் மூலமாக நீங்கள் பிஜேபிக்கு போயிட்டா annamalai மிரட்டினாரு போயிட்டாருனாருன்னு இவரோட டிக்னிட்டியும் போயிடும், இங்கேயும் வந்து வேற மாதிரி ஆயிரும். அப்போது senthil balaji அதிமுகவுக்கு வர வைக்கிறதுக்கு என்ன ஒரு பிளான் ஆஃப் அஜெண்டா கொடுத்துருக்காங்கன்னா, சார் நீங்கள் எல்லா வழக்கும் சிபிஐக்கு மாறிடுச்சு சார், இப்போ நெருங்கிருச்சு கிட்டத்தட்ட. இன்றைக்கி வந்து இங்கே நீங்கள் ஒரே ஆப்ஷன் தான் ஸ்டாலின் இருக்கும். நீங்கள் senthil balaji தக்க வச்சுக்க போகிறீங்களா, ஒட்டுமொத்த அமைச்சர் மீது இருக்கக்கூடிய வழக்கு உங்கள் மகன் உங்களுடைய கட்சியை தக்க வச்சுக்க போகிறீங்களான்னு பொழுது எதை எதை சூஸ் பண்ணுவார்? அதே மாதிரி இங்கே பதுக்கின பணமெல்லாம் அங்கே வைக்கப்பட்டிருக்குதா, பல டாக்குமெண்ட்டுகள் வைக்கப்பட்டிருக்கா? ஏற்கனவே senthil balaji டைரி ஒன்று மாட்டுச்சு, ஞாபகம் இருக்குங்களா? யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ பட்டுப்பாடான்ற அது போல் சில விஷயங்கள் இருக்கிறதான்ற மாதிரியான பல கோணத்தில் போய்கிட்டு இருக்கணும் பொழுது, அதான் உள்ளபடி எல்லாமே அண்ணன் senthil balajiயை அதிமுகவிற்கு வரவழைப்பதற்காக பிஜேபி எடுக்கக்கூடிய அஜெண்டா இது. அந்த அஜெண்டாவில் senthil balaji சிக்கிட்டார்.
ம் ம்
நீங்கள் வந்து வீராப்பு பேசியோ வசனம் பேசியோ இனிமேட்டு எதுவுமே பண்ண முடியாது.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் திரு rawther ibrahim அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், கடந்த சில நாட்களுக்கு முன்பாக நம்ம பேசணும், அன்னைக்கு தான் பேசணும்.
ம்
edappadi Palaniswami அவர்கள் வந்து பிரஸ் மீட்ல பேசும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக தான் ஒரே எதிரி அப்படின்னு சொல்லியிருந்தார். உடனே என்ன ஆச்சு, பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி அப்படின்றதெல்லாம் பரவலாக பேசப்பட்டது.
ம்
இப்போ சடனாக நேற்று annamalai அவர்கள் பேசும்போது எங்களை வந்து நோட்டா கட்சின்னு சொன்னீங்க, எங்களை வந்து எங்கள் கூட சேர்ந்ததுனால தான் தோத்துடுவோம் தோத்தோன்னு சொன்னீங்க, ஆனால் இப்போ எங்களுடைய கூட்டணிக்காக தவம் கிடக்குறீங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லிட்டு போனார்ன்றதை நம்ம பார்த்தோம்.
ம் ம்
இதற்கு வந்து பதில் கொடுக்குற மாதிரி edappadi Palaniswami அவர்கள் சொல்லும்போது அதிமுக எந்த காலத்துலையும் யாருக்காகவும் கூட்டணிக்காகலாம் வந்து தவம் கிடந்ததே கிடையாது, இப்பயும் அந்த மாதிரிலாம் எந்த தவமும் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னார்.
ம் ம்
கிட்டத்தட்ட இந்த கூட்டணி வந்து உறுதியாகிற மாதிரியே ஒரு பிம்பம் இருக்கும்போது அப்பப்போ வந்து annamalai சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து இந்த கூட்டணியே உடைக்கிற மாதிரி, இது கூட்டணியே சேராது அப்படின்ற மாதிரியான சம்பவங்களாக தான் இருக்கு. இன்னமும் அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த கான்ஃப்ளிக்ட்ன்றது தொடர்ந்துகிட்டே இருக்கோ அப்படின்ற, ஏன்னா மேலிடமே இந்த அதிமுக பாஜக கூட்டணியை விரும்புறதுனால கூட annamalai அதை விரும்பலையோ அப்படின்ற ஒரு கேள்வி எழுது.
ம்
நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
இப்போ கடைசியாக என்ன ஸ்டேட்மெண்ட் சொன்னார் ஒரு வரியில் சொல்லுங்கள்.
யார் edappadi சொன்னது?
annamalai annamalai
எங்க கூட கூட்டணிக்கிறதுக்கு தவம் கிடக்குறாங்க.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனால் ஏக்கர் கணக்கில் பேசக்கூடாதுன்னு வாங்கல, அந்த மாதிரி தவம் கிடக்குறாங்க. அடுத்து இவரும் கமலஹாசன் மாதிரி தான் கனவு கண்டாருன்னு நினைக்கிறேன். சாரி சாரி சரத்குமார் மாதிரி.
கமலஹாசன் கனவு காணல, சரத்குமார் தான் நைட்டு கனவு கண்டு கட்சியை கலைச்சு கொண்டு போய் அங்கே போய் சேர்ந்தவர். ஸோ சரத்குமார் சாவாசம் இப்படிலாம் பேச சொல்லும் போல் இருக்கு, கரெக்டுங்களா? ஏன்னா எங்களோடு சேர்வதற்காக தவம் கிடக்கிறார்கள். என்ன தவம் கிடந்தாங்க? இப்போ நீ தான் ஒவ்வொரு லெட்டர் பேட் கட்சி முதல் கொண்டு கூப்பிட்டு வந்து ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணி உட்காந்து நாங்கள் பாருங்கள் ஜெயிச்சு காட்டுருவோம். நீங்கள் அண்ணா அரவக்குறிச்சி எழுதி வச்சிங்கன்னா, ஆனால் யோ எத்தனை வாட்டி நானும் எழுதி வைக்கிறது, நீ சொல்கிறத எழுதி வச்சு எழுதி வச்சு டைரி தீர்ந்து போச்சு போயான்ற மாதிரி. அண்ணா எழுதி வச்சிங்கன்னா இதுக்கப்புறம் பாட்டுக்குன்னா இதுங்கண்ணா அதுங்கண்ணா. கோயம்புத்தூரில் என்ன சார் விட்டுனாரு?
எழுதுறவங்க மேலதான் சார் தப்பு, பேனால் எழுதக்கூடாது, பென்சில் எழுதியிருக்கணும்.
இல்லை நான் எழுதி வச்சிங்கன்னா எழுதி வச்சிங்கன்னான்னு சொல்லி இப்படி விட்டுக்கிட்டு எல்லாத்தையும் வந்து முட்டாள் நினச்சிட்டு நீங்கள் மட்டும் அதிமேதாவி நினச்சிட்டு, சார் உங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அரசாங்கம் உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் சப்போர்ட் கொடுக்கலாம், பட் மக்களோட பல்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, நீங்கள் அதை முதல்ல ரீட் பண்ண கற்றுக்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கனாக்கா இந்த வலைதள உலகத்தில் வாழ்கிறீங்க, நீங்கள் வடநாட்டுக்காரன்லாம் ட்விட் போட வச்சாக்கா நம்ம வந்து ட்விட்டரில் பயங்கரமாக ஜெயிச்சிருவோம், வெக்கம் இல்லாமல் கேவலமாக கவர்மெண்ட் ஸ்கூல் வாசல் நின்று முட்டாய் கொடுக்குறேன் கையெழுத்து போகிறான்னு கேட்டீங்க.
பிஸ்கட்
முட்டாயம் கொடுத்தாங்க சார்.
தாய் பிஸ்கட், அதுல ரெண்டு மூணு நாலஞ்சு பசங்க டிவிக்கு எங்க ஓடிட்டாங்க.
ம் ம் இது இது ஒரு பொழப்பா? நான் டிவிக்கு ஸ்கூல் பசங்க செஞ்ச சம்பவம் அதை விட ஹைலைட்டு.
அவனுங்க வருங்கால ஓட்டர்ஸ் இல்லையா?
ஓட்டர்ஸ் அவன் அவன் இப்போவே பாருங்க, ஏ பா செல்லா செல்லா டிவிக்கு, இதை விட கேவலப்பட முடியுமா அப்போ? ஆனால் இதற்கும் ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்கல பாருங்க. சரி, அது ஒரு பக்கம் பேசுவோம். ஆனாலும் உங்களால் வந்து ஸ்கூல் பசங்களை கூட கன்வின்ஸ் பண்ண முடியல. ஆனால் ஸ்கூல் பசங்களை எந்த கன்வின்ஸுமே படுத்தாத விஜய் அவர்களுடைய பேரை அவன் சொல்லிட்டு போகிறான் டிவிக்கு என்னும் பொழுது இம்பேக்ட் எவ்வளோ பெருசுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். கிரவுண்ட் ரியாலிட்டி புரியாமல் நீங்கள் ஒரு பிம்பத்தில் இருக்கீங்களா? ஆனால் நம்மளை உங்களை எப்படி தெரியுமா நான் கொண்டாடுறாங்க, இங்கே பண்ணால் எவ்வளோ வியூஸ்னா அது நான் ஓட்டு யார் போடுவா? ட்விட்டரில் போடுவாங்க. கேட்டால் வடநாட்டுக்காரன் ட்விட்டரில் ஓட்டு போட ஜெயிச்சிட முடியுமா? இந்த யதார்த்த நடைமுறை புரியணும். அண்ணாமலைட்ட ஓப்பன் சேலஞ்ச், அதிமுக இல்லாமல் நீ ஜெயிச்சிருவியா? நான் கேட்குறேன். அதிமுக வச்சு தான் நாலு நாலு சீட்டு.
இல்லையே, அப்படியும் சொல்லலையே. அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிறந்த கூட்டணி அமையும் தானே சொல்லிட்டு போறாரு annamalai.
யாரு? அதுதான் சார் சொல்கிறேன், உங்களுக்கு தெரியும். இங்கே அதாவது பேசுறது வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மீசை முறுக்கி விட்டு ம் வெறப்பாக இருக்கேனா, இப்போ எப்படி இருக்கேன், இப்போ பாரு கை சப்பிடு அப்படின்ற மாதிரி இந்த பக்கம் ஒரு பேச்சு, இந்த பக்கம் ஒரு பேச்சு. ஆனால் அண்ணாமலையை தானாக முன் வந்து மத்திய அரசு மாற்றணும்னு நினைக்கிறார் அவர்.
ம்
அவர் இந்த முறை வந்து அலையன்ஸ் பெருசாக செட் ஆகாமல் ஒரு வேலை ஏதாவது க குழப்பமாயிடுச்சுனால தோத்துச்சுனால என்ன பண்ணுறதுன்னும் பொழுது அப்போது edappadi அவர்கள் கூட்டணிக்கு வரணும்னாக்கா annamalai தான் பிரச்சனை. ரெண்டாவது இது ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவ். annamalai வந்து இப்படி இது இந்த மாதிரி பேச பேச இவங்க ஒரு எதிர்வினை ஆற்றும் பொழுது மத்திய அரசு வந்து கோவப்பட்டு அண்ணாமலையை மாற்றின மாதிரி ஒரு சீன் காட்டும் பொழுது பார்த்தீங்களா, இது வந்து edappadi க்கு கிடைத்த வெற்றின்னு இவங்க கொண்டாடிட்டு அதுக்கப்புறம் கூட்டணி வைக்கும் பொழுது ஆ ஓகேப்பா. ஆனால் அவங்களுக்கு என்ன தேவை, இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜியை கையாளுறது மக்களுக்கு தெரியாமல் ஒரு நாடகம் ஆடுற மாதிரி ஒரு வேலையை annamalai ரொம்ப வெல் பிளான்டாக செஞ்சுட்டு இருக்க மாதிரி தான் தெரியுதே தவிர, இல்லாட்டி அலையன்ஸ் ஃபார்ம் ஆகிறது கிட்டத்தட்ட உறுதியான பிறகு இப்படி பேச வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இது வந்து இந்த கூட்டணியை மேலும் வலுப்படுத்துவதற்காக செய்யக்கூடிய ஒரு வேலையை தான் நான் பார்க்குறேன்.
அதாவது இந்த இதுன்றது வலுப்படுத்துறதுக்காக நடக்கிறது.
வலுப்படுத்துவதற்காக, இது வந்து உடைக்கிறது கிடையாது.
ம் அதாவது அவர அவராகவே வந்து அண்ணா அந்த பதவியிலிருந்து வெளியேறணும்.
அப்போ annamalai இப்படி பேச பேச வெளியேறதுக்கு, இல்லாட்டி மத்திய அரசே வந்து இந்த மாதிரி பேசினாரு annamalai ரொம்ப அதிருப்தி தெரிவிச்சாங்க, edappadi வருத்தம் தெரிவிச்சாங்கன்னு சொன்னால் அவர் வந்து பதவி காலம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு வேற தலைவரை போட்டுட்டு அதுக்கு முன்னாடி இங்கே கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. annamalai தூக்கினோடனே இப்போ edappadi க்கு அவருடைய ஈகோன்னு ஒன்று இருக்குல்ல, அவருடைய ப்ரெஸ்டீஜ் ஒன்று இருக்குல்ல, அதை வந்து விட்டு கொடுக்காம அவர் பெரிய தலைவன்றது இங்கே வந்து தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட ப்ரொஜெக்ட் பண்ணி, ஏன்னா அவங்கள வச்சு தான் அவங்களுக்கு ஓட்டு, இவங்களை வச்சு அவங்களுக்கு ஓட்டு கிடையாது, அதிமுக வச்சு தான் பிஜேபி ஓட்டுனோடனே. ஸோ edappadi இன்னும் கொஞ்சம் பூம் பண்ணி காட்டணும்னா annamalai இங்கே நகர்த்திட்டாக்கா இவர் மிகப்பெரிய ஐக்கான இங்கே காட்டப்படுவார். அப்போ அந்த அலையன்ஸ் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். அதுக்காக வெல் பிளான்டாக annamalai மூவ் பண்ணி கொண்டு கொண்டு போகிற ஒரு விஷயம் தான் இது.
இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த இடி ரைடு அப்படின்றது ரெண்டு நாட்களாக நடந்துகிட்டு இருக்கு. மூணாவது நாளாகவும் அந்த டாஸ்மாக் அந்த இதுலலாம் வந்து தொடர்ந்துட்டு தான் இருக்கு. இந்த இடி ரைடில் வந்து பேசப்படக்கூடிய நபர்கள் senthil balaji, இன்னொரு பக்கம் ஜெகத் ரட்சகன், அப்புறம் டாஸ்மாகோட தலைமை செயலகத்திலே வந்து நடந்திருக்கு அப்படின்னும் போது இதை எப்படி பார்க்கலாம்? இந்த இடி ரைடோட பின்னணி என்னவா இருக்கு?
ரெண்டில் ஒன்று தொடுங்க. என்ன சார்,
ஒன்று தானே இருக்கு,
அவ்வளோதான் senthil balajiக்கு ஆப்ஷனு. senthil balajiக்கு கொடுக்கப்பட்டிருக்க ஆப்ஷன் என்னாக்கா, you have to choose A D M K or jail.
A D M K
Yes,
again
again இல்லை. இது எவ்வளோ ஸ்ட்ராட்டஜிக்கல் மூணா, இந்த முறை வந்து விசாரிக்கக்கூடிய இந்த வழக்கு எல்லாமே பழைய வழக்கு கிடையாது, புது வழக்குகளுக்காக பல வழக்குகள் senthil balaji மீது எடுத்து வச்சிருக்கிறாங்க. senthil balajiக்கு ஒரு கால அவகாசம் கொடுக்குறாங்க. பிரீத்திங் டைம் மூணுலேருந்து நாலு மாதம் எடுத்துக்க, ஜூலை அல்லது ஏப்ரலுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து சேர வேண்டிய இடம் எதுவாக இருக்கணும்னாக்கா பிஜேபி கிடையாது, ஏடிஎம்கே.
நானூற்றி இருபத்தி ஒரு நாள் ஜெயிலில் இருந்திருக்காரு.
ம் ம்
அப்போவே அவருக்கு நிறைய நெருக்கடிகள், பாஜகவில் சேரணும், ஒப்புதல் வாக்குமூலம் அளிக்கணும்னு ஏகப்பட்ட நெருக்கடிகள். அப்போவே செய்யாதவர் அவர்.
ம்
ஜெயிலுக்குள்ளார் இருக்கும்போதே செய்யாதவர் இப்போ செய்வாரா?
ம் ஜெயிலுக்குள்ளே நீ சேஃபாக இருந்த, இப்போ நீங்கள் சேஃப் கிடையாது. மறுபடியும் அதே போல் ஒன்றரை வருஷம் தூக்கி ஜெயிலில் வச்சா எலெக்ஷனை சந்திக்க எல senthil balaji வெளியில் இருக்க மாட்டார். திருப்பி அவர் வந்து வெளியில் வந்து எலெக்ஷனை சந்திக்கணும்னு நினைக்கும் பொழுது ஆட்சி இருக்காது. அதுக்கப்புறம் நீ சந்தித்தாலும் பை எலெக்ஷனுக்கு எவனாவது ஒருத்தன், சாரி பை எலெக்ஷனில் யாராவது ஒருத்தர் வந்து காலியானதா நீங்கள் அங்கே சந்திக்க முடியும் பொழுது நீங்கள் எதன் அடிப்படையில் யாரை நம்பி இங்கே நிற்க முடியுன்ற ரூட்டே இல்லை. ரெண்டாவது விஷயம், கொங்கு மண்டலத்தை பிஜேபி தன்வசப்படுத்தி கொண்டு வருகிறது ஒன்று. கொங்கு மண்டலத்தை ஏற்கனவே கையில் வைத்திருந்தது அதிமுக எஸ்பி வேலுமணி அவர்கள். இன்றைக்கு கொங்கு மண்டலத்தை முழுக்க முழுக்க கைப்பற்ற வேண்டும் என்றால் senthil balaji மட்டும்தான் தடையாக இருக்கிறார்.
ஓகே,
அந்த senthil balajiயை அதிமுகவுக்கு வரவழைப்பதன் மூலமாக நீங்கள் பிஜேபிக்கு போயிட்டா annamalai மிரட்டினாரு போயிட்டாருனாருன்னு இவரோட டிக்னிட்டியும் போயிடும், இங்கேயும் வந்து வேற மாதிரி ஆயிரும். அப்போது senthil balaji அதிமுகவுக்கு வர வைக்கிறதுக்கு என்ன ஒரு பிளான் ஆஃப் அஜெண்டா கொடுத்துருக்காங்கன்னா, சசிகலா, ஓ டிடிவி இவங்க எல்லாமே மறுபடியும் ஒன்று சேர்றாங்க. ஒன்று சேர்ந்து கட்சி பலப்படும் பொழுது தாய் கழகத்திற்கே மீண்டும் திரும்பினார் senthil balaji, அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்து விட்டுன்னு சொல்லும் பொழுது dmk க்கு எலெக்ஷன் நெருங்கும் பொழுது செம்ம அடி. ஏன்னா வேலன் வந்துட்டா வெள்ளைக்காரன் யார்? senthil balaji அவர்கள் அந்த விஷயத்தில் மிக தெளிவான நபர். அந்த நபரை தன் மகனை விட அதிகமாக உச்சி முகந்து பாராட்டியவர் யாருன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அப்போது அப்படி ஒரு நபரை வந்து திமுக விடுவதற்கு தயாராக இல்லை. ஆனால் senthil balaji தான் அங்கே பிரச்சனையாக இருக்கணும் பொழுது அந்த அந்த பெல்ட் முழுக்க வந்து நாளைக்கு பிஜேபி வரணும்னாக்கா அதுக்கு மெயின் senthil balaji வந்து அதிமுக இருக்கணும், அப்படி இல்லாட்டி ஜெயிலுக்குள்ளே இருக்கணும். அப்போ நீ எதை சூஸ் பண்ண போறான்னு கேட்கும் பொழுது எதை சூஸ் பண்ணுவார்? மறுபடியும் ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ஜெயிலுக்கு போவாரா?
எலெக்ஷன் நெருங்கிடுச்சு. ஆனால் நீ மறுபடியும் இந்த ஒரு ஆறு மாதம் எம்எல்ஏவா மினிஸ்டராக இருக்கிறது நீ திறந்துட்டு வரதெல்லாம் ஒரு மேட்ரு கிடையாது. மறுபடியும் அஞ்சு வருஷம் உனக்கு வந்து மினிஸ்டராக கொடுப்போம், நீ கேட்குற இலாக்கா கொடுப்போம். மறுபடியும் தலைமை, இது வரைக்கும் senthil balaji எங்கெல்லாம் இருந்தாரோ அங்கெல்லாம் தலைமை வரைக்கும் மிக நெருக்கமாக நம்பிக்கை பற்றி பெற்று வேலையில் செஞ்சதில் மிக தெளிவான நபர். அப்படின்னும் பொழுது senthil balaji தக்க வைத்துக் கொள்வதற்காக நடக்கப்படக்கூடிய யுத்தம் தான் இது. அவருக்கு ரொம்ப கிளியர் கட்டாக சொல்லிட்டாங்க. ஒரே சாய்ஸ். நீங்கள் வேணால் பாருங்கள், ஜூலை ஆகஸ்ட் போல் பார்த்தீங்கன்னா senthil balaji நிச்சயமாக அதிமுகக்குள் நுழைவார், போக மாட்டார், வாய்ப்பே கிடையாது.
ஜெயிலுக்கு போக மாட்டாரா? அந் அந்த ஆப்ஷன் அவர் வந்து சூஸ் பண்ணவே மாட்டார்.
ஜெயிலுக்கு அவர் போவதற்கான எந்த வழிவகையுமே இல்லை சார்.
இல்லை, அவருடைய கிரெடிபிலிட்டி போகாதா சார், மாற்றி மாற்றி ஒரு கட்சிக்கு வந்து மாறுறது அப்படின்றது?
தாய் கழகத்துக்கு வந்துட்டேன் சார், இது எப்படி கிரெடிபிலிட்டி போகும்? எங்களுக்கு கட்சி உடஞ்சி கிடந்தனால தான் நான் டிடிவிட்டியே போனேன், புரிஞ்சா உங்களுக்கு? இப்போ எங்கள் கட்சியெல்லாம் ஒன்று டிடிவிலாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க, நான் ஏன் அதுக்கப்புறம் இங்கே இருக்கணும்? ரெண்டாவது, இங்கேயும் வந்து இந்த ஆட்சி முறை வந்து எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி போய்கிட்டு இருக்கு. தேவையில்லாமல் வந்து பாட்டிலுக்கு பத்து ரூபா நான் முடிவு பண்ணலாங்க, யாரோ வசூல் பண்ணுறதுக்கு என் பேர் கெட்டு போச்சு, பத்து ரூபா பாலாஜின்னு கூப்பிட்டாங்கன்னு அவர் நாளைக்கு மாற்றி பேசினாரா என்ன செய்வீங்க? அந்த காசெல்லாம் என்கிட்ட இல்லைங்க, தலைமை குடும்பத்துக்கு தான் போயிடுச்சு எலெக்ஷன் இருக்கும்போது சொல்கிறாரு, என்ன செய்வீங்க? ஆறு மாதம் எலெக்ஷனில் வச்சு நீங்கள் senthil balaji அரெஸ்ட் பண்ணுவீங்களா? லோக்கல் போலீஸை வச்சு ஸ்டாலின் செஞ்சிருவாரா? மேலேருந்து அங்கே ஒரு ஆள் இருக்கார் சார், டேடி யார் மோடி இருக்கார், ஃபுல் சப்போர்ட்டு. அதுக்கு தான் எல்லா வழக்குகளும் பாருங்கள். senthil balaji வரும்பொழுது இங்கே ஜெகத் ரட்சகனையும் விசாரிக்கிறாங்க சார். நீங்கள் எல்லா வழக்கும் சிபிஐக்கு மாறிடுச்சு சார், இப்போது நெருங்கிருச்சு கிட்டத்தட்ட. இன்றைக்கி வந்து இங்கே நீங்கள் ஒரே ஆப்ஷன் தான் ஸ்டாலின் இருக்கும். நீங்கள் senthil balaji தக்க வச்சுக்க போகிறீங்களா, ஒட்டுமொத்த அமைச்சர் மீது இருக்கக்கூடிய வழக்கு உங்கள் மகன் உங்களுடைய கட்சியை தக்க வச்சுக்க போகிறீங்களான்னு பொழுது எதை எதை சூஸ் பண்ணுவார்? ஒரு ஆளை விட்டு கொடுக்க தப்பு கிடையாது. senthil balaji வச்சு நம்ம ஒன்றும் பண்ண போகிறது இல்லை. அதுக்காக வந்து நம்ம senthil balaji வச்சுக்கிட்டு கட்சி அலையிறதை விட விட்டு கொடுத்துருவோம் நிலைமைக்கு தான் வருவாங்க. ஸோ அதற்கான எல்லா வழிவகையும் பண்ணாங்கன்னும் பொழுது அதிமுகவில் அண்ணன் senthil balaji விரைவில் நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
ம் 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 இன்னொரு பக்கம் டாஸ்மாக்லேயும் இந்த மாதிரியான இடி ரைட் அப்படி இது வரைக்கும் டாஸ்மாக்கில் அந்த மாதிரியான நான் இடி ரைட் அப்படி நடந்தது கிடையாது.
ம் ம் பாட்டிலுக்கு பத்து ரூபா அந்த விஷயம் பெரிய பூதாகரமாகி கால்குலேட்டிவாக கொடுத்துருக்குறாங்க சார்.
எதனால் அங்கேயும் வந்து? ம்
ஒரு நாளைக்கு எத்தனை பாட்டில் விற்கிது, எத்தனை லட்சம் ரூபாய் அதில் கலெக்ட் ஆகுது, ஒரு மாதத்துக்கு எத்தனை கோடி, வருஷத்துக்கு எத்தனை லட்சம் கோடி, இதையெல்லாம் எங்கே போய்கிட்டு இருக்கு. ரெண்டாவது, சமீபமாக பாட்டிலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்ணாடி துண்டு வந்தது, பூச்சி புழு வந்தது, அந்த மாதிரி காணல் இருக்கும் பொழுது கள்ள சரக்குகள் டாஸ்மார்க்கில் ஊடுருவி உள்ளே வந்திருக்குதா, அதே மாதிரி இங்கே பதுக்கின பணமெல்லாம் அங்கே வைக்கப்பட்டிருக்குதா, பல டாக்குமெண்ட்டுகள் வைக்கப்பட்டிருக்கா. ஏற்கனவே senthil balaji டைரி ஒன்று மாட்டுச்சு, ஞாபகம் இருக்குங்களா? யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ பட்டுப்பாடான்ற அது போல் சில விஷயங்கள் இருக்கிறதான்ற மாதிரியான பல கோணத்தில் போய்கிட்டு இருக்கணும் பொழுது அதான் உள்ளபடி எல்லாமே அண்ணன் senthil balajiயை அதிமுகவிற்கு வரவழைப்பதற்காக பிஜேபி எடுக்கக்கூடிய அஜெண்டா இது. அந்த அஜெண்டாவில் senthil balaji சிக்கிட்டார்.
ம் ம்
நீங்கள் வந்து வீராப்பு பேசியோ வசனம் பேசியோ இனிமேட்டு எதுவுமே பண்ண முடியாது. இந்த முறை பார்த்தீங்கன்னா annamalai சொல்லக்கூடிய எதற்குமே பெருசாக அண்ணன் senthil balaji வந்து ரொம்ப பெரிய கட்டணம் பண்ணியிருக்க முடியாத மாதிரி போயிருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா லைட்டாக தொட்டு போவார். அதுக்கு முன்னாடி வாட்டி கேட்கும்பொழுது அவருக்கு வேலை இல்லைங்கன்னு போனார்.
யார் நீ ஒரு அப்பனுக்கு ஆத்தனுக்கு பிறந்த என் மேலே கேஸ் பண்ணுன்னு சொன்னப்போ senthil balaji அப்போ ரியாக்ட் பண்ணல. ஆனால் இந்த முறை annamalai சொன்னதுக்கு ரியாக்ட் பண்ணார். இவர் ரியாக்ட் பண்ணுற மாதிரி பண்ணுவார், இவங்க இந்த பக்கம் போகிற மாதிரி போகும், இடி வரும். இங்கே annamalaiயோடு பிஜேபியோடு வந்து இவர் மோதல் இருக்கிற மாதிரியே தான் காட்டிப்பாங்க. ஏன்னா அவர் இவர் வந்து அதெல்லாம் இறங்கி போக மாட்டாருங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா கொஞ்சம் காலம் அவருக்கு தேவைப்படுகிறதுன்றது அவங்க சைட்லேருந்து உணர்றாங்க. என்னன்னாக்கா எவ்வளோலாம் எங்கெங்கே வச்சுருக்கிறோம், இதெல்லாம் பதுக்கணும், என்ன பண்ணோம் சார். நல்லா கேட்டு பாருங்கள் சார், இந்த நொடி வரை அசோக் எங்கே இருக்காருன்னு தெரில சார். இப்படி ஒரு இது இப்படி ஒரு இது நீங்கள் எப்படி சொல்லுவீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். மத்திய அரசு, மாநில அரசு, உளவுத்துறை, காவல்துறை, சிபிஐலேருந்து எல்லாமே இருக்கிறாங்க. ஆனால் அசோக் என்ற ஒரு நபரை இது வரைக்கும் senthil balaji தம்பியை கண்டே பிடிக்க முடியல. இதை நம்புற மாதிரி இருக்கா? புரிஞ்சுக்குங்க, அரசியல் சூட்சமம் என்னன்றது உங்களுக்கு புரிஞ்சுங்க. ராமஜெயம் கொலை வழக்கு நடந்து எவ்வளோ ஆண்டு காலம் முடிந்தது, அந்த வழக்கு விசாரிக்கக்கூடிய அதிகாரி மாற்றப்பட்டிருக்கிறார். எப்போ, எத்தனை வருஷம் கழிச்சு, எதெல்லாம் தூசி தட்டுறாங்க உங்களுக்கு புரியுதுங்களா? ஆம்ஸ்ட்ராங் வழக்கு பாருங்கள், மறுபடியும் வேறு வடிவம் பெற்று வந்து நிற்கும். காங்கிரஸ் கட்சியோட மாவட்ட செயலர் கொல்லப்பட்ட விஷயம் வந்து அப்படியே கிடப்பில் போட்டுச்சு பார்த்தீங்களா? இப்போ இது மறுபடியும் உள்ள பூதாகரமாக வெடிக்கும். செல்வ பெருந்தகைக்கு எதிராக இன்னொரு விஷயம் இந்த பக்கம் வெடிப்பதற்கான ஒரு வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ணன் செல்வ பெருந்தகை எப்போ வந்து இது வந்து காமராஜர் ஆட்சின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திமுக க்ளோஸாக போயிட்டாரோ அப்போ காங்கிரஸும் மறுபடியும் கொண்டு போய் அங்கே கொண்டு போய் முடிச்சதை நிப்பாட்டுறதுக்கான வேலை செய்யணும் பொழுது அந்த கூட்டணி உடையாமல் இருந்துச்சுனாக்கா நமக்கு தலைவலினும் பொழுது அந்த கூட்டணி உடைக்கணும் அப்படின்னும் பொழுது செல்வ பெருந்தகைக்கு அடுத்து செக் வைக்கிறதுக்கான வேலையும் பிஜேபி செய்து கொண்டிருக்கிறது. இனி வருங்காலத்தில் நம்ம அந்த செய்தியை பேச வேண்டியது அவசியம் ஏற்படும்.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரெட்ரோலுக்ஸின் சார்பாக மிக்க நன்றி.
நன்றி சார்.